காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கடந்த பதினோரு நாட்களாக மகா பெரியவர் வாயிலாக அதிகாலை நாம் கண்விழித்த நிலையிலே சிந்திக்க வேண்டிய நான்கு பேர் என்கின்ற பட்டியலில் முதலில் நளன், அடுத்தது தர்மபுத்திரர், அதற்கடுத்து கிருஷ்ணன் என்று இந்த மூன்று பேருடைய வாழ்க்கைக்குள்ளே புகுந்து பல சம்பவங்களை சிந்தித்து விட்டோம். நான்காவதாக சீதா பிராட்டியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சீதை ஜனகனின் மகள், யோனி வழி பிறவாதவள். ஜனக மகாராஜா கலப்பை கொண்டு நிலத்தை உழுத பொழுது கலப்பை தட்டி அவர் நிலத்திலே இருந்து ஒரு பெட்டியை, பேழையை எடுத்து பார்த்தால் அந்த பேழைக்குள்ளே கிடைத்த குழந்தையாக சீதை அவளுக்கு கிடைக்கிறாள். சீதனமாக கிடைத்ததினாலே அவளுக்கு சீதை என்று பெயர். அப்படிப்பட்டவளை இறைவன் தனக்கு அளித்த பரிசாக கருதி ஜனக மகாராஜா வளர்க்கிறார். ஜனகரை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் ரொம்ப ஒரு ஆழ்ந்த கருத்தை சொல்லுகிறார். நான் அப்படிங்கிற செருக்கு துளியும் இல்லாதவராம் ஜனகர். எங்கேயும் எப்பொழுதும் அவர் பேசும் பொழுது மற்றவர்களிடம் நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன், என்னால் தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு அவர் ஒரு பொழுதும் பேசியது கிடையாதாம். நான் என்கின்ற வார்த்தையையே அவர் பயன்படுத்த மாட்டாராம். அப்படி பயன்படுத்த நேர்ந்தால் அது மிகச் சாதாரணமான ஒன்றாக இருக்குமாம். அதாவது எல்லா காரியங்களையும் இறைவன் நம் மூலமாக செய்கிறான். நாம் ஒரு கருவி, நாம் அதற்கு இடம் கொடுத்துருக்கோம், அவ்வளவுதானே தவிர நாம் சதா அவனை ஸ்மரிக்கணும் அப்படி என்று சொல்லக்கூடியவர் ஜனகர் அப்படின்னு சொல்லிட்டு ஜனகருடைய பெருமைகளை அவர் பெரிய அளவிலே பட்டியல் போட்டு சொல்கிறார். அப்படிப்பட்டவருடைய மகள்தான் சீதை. இந்த சீதையைத்தான் ராமன் வில்லை ஒடித்து மணந்து கொண்டான். அதற்கு பிறகு சீதை அயோத்திக்கு வந்து ராணியாகிறாள். இந்த நிலையிலே கைகேயினுடைய வரத்தின்படி பரதன் நாடாள வேண்டும், ராமன் காட்டிற்கு போக வேண்டும் அப்படின்னு அவள் சொல்ல, ராமனும் தசரதனுடைய அந்த உத்தரவை ஏற்று கைகேயினுடைய வரத்திற்கு ஏற்ப காட்டுக்கு செல்கிறான். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ராமன் தான் காட்டுக்கு போகணும் அப்படின்னு கைகேயி சொல்கிறாள். இந்த இடத்துல சீதை போகணுன்ற அவசியம் இல்லை. ராமனும் அவளை நீ என்னோடு காட்டுக்கு வரணும்லாம் சொல்லலை. ஆனால் சீதை என்ன பண்ணான்னா, என் கணவனுக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் எனக்கும் விதிக்கப்பட்டது.
நான் இதற்கு முன் எப்படி வேண்டுமானால் இருந்திருக்கலாம். ஆனால் எப்பொழுது நான் ராமனை கைப்பிடித்தேனோ, நான் ராம பத்தினியாக என்றைக்கு ஆனேனோ, எனக்கு என்று தனியாக எதுவும் இல்லை. என்னுடைய பர்த்தாவான என்னுடைய கணவனுக்கு நேரிடுகின்ற இன்பம், கணவனுக்கு நேரிடுகிற துன்பம் தான் எனக்கும். எனக்கென்று தனியாக ஒரு இன்பம், தனியாக ஒரு துன்பம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆகையினாலே நானும் அவரோடு கானகம் செல்வேன். என்ன ஆனாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் எப்பொழுதும் அவரோடு மட்டுமே இருப்பேன், அவரை நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவள் ராமனோடு காட்டுக்கு செல்லுகிறாள். இந்த இடத்துல இன்னைக்கு நாம் இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து பல காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறார்கள், சம்பாதிப்பதற்காக பல ஊர்களுக்கு செல்லுகிறார்கள். அதே நேரத்தில் உத்தியோக விஷயமாக உள்ளூரிலேயே பலர்கள் வந்து செல்லுகிறார்கள். இன்றைக்கு நாம் அதையெல்லாம் ஒப்புக்கொண்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு மட்டும்தான் விசா கிடைச்சது, அவருக்கு மட்டும்தான் பாஸ்போர்ட், அவருக்கு மட்டும்தான் வேலை, வர்ற சம்பளம் அவருக்கே சரியாக இருக்குது, அவர் அதிலிருந்து தான் மிச்சப்படுத்தி நமக்கு கொடுத்து இங்கே குடும்பம் நடக்கிறது, நாம் எப்படி போய் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருளாதார காரணங்களை உத்தேசித்தும் பிள்ளைகளுடைய படிப்பு இவைகளை எல்லாம் உத்தேசித்தும் அவர்கள் வந்து ஐயோ பக்கத்தில் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துகிறார்கள். அப்போது இந்த இடத்துல சீதை பற்றி அவர்கள் கேள்விப்படும் பொழுது அவர்களுக்குள்ள என்ன தோன்றும்? அடையப்பா, நமக்கு இல்லாத தைரியம் இந்த சீதைக்கு, நாமெல்லாம் வந்து ஒரு பொருளாதார ரீதிக்கு இது மட்டும்தான் இங்கே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் சீதை வந்து ஒரு ராஜகுமாரி, கானக வாழ்க்கை என்பது மிக சோதனை மிக்கது. ஆனால் அதை எதிர்கொண்டு அவள் போகிறாள் அப்படின்னும் பொழுது அவளுக்கு எவ்வளவு பெரிய உள்ளம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அதுதான் சீதை ஏற்படுத்துகிற தாக்கம். அதே போல காட்டுக்கு போனவள், ராமாயண கதை அநேகமாக யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதுக்குள்ள நுட்பமான சம்பவங்கள் வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நிறைய அநேக சம்பவங்கள். அப்படி காட்டுக்குள் அவள் இருக்கும் பொழுது அவளை ராவணன் தூக்கி சென்று விடுகிறான். அவளை கொண்டு போய் அங்கே அசோகவனத்தில் அவன் ஒரு மரத்தடியில் அமரச் செய்து அவளை நீ என்னை விரும்பி ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துகிறான். கட்டாயப்படுத்தி அவள் கழுத்திலே தாலி எல்லாம் கட்ட முடியாது. ஏன்னா ராவணனுக்கு ஒரு சாபம் இருக்கிறது, விருப்பமில்லாத பெண்ணினுடைய தொட்டால் அவனுடைய தலை வெடித்து விடும் அப்படின்னு பிரம்மா சாபம் கொடுத்திருக்கிற காரணத்தினால அவன் சீதையிடம் கெஞ்ச வேண்டிய ஒரு நிலைமை. அவளை தூக்கி கொண்டு போய் கெஞ்சுகிறான். ஆனால் அசோகவனத்திலே மரத்தடியில அவள் வந்து சதா ராமனை நினைத்து கொண்டு அவள் பட்ட அல்லல்கள், அந்த நேரத்தில் அவளை மயக்குவதற்காக, அவளுடைய மனத்தை மாற்றுவதற்காக ராவணன் எடுத்த பிரயாசைகள், இவைகளையெல்லாம் வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்தால்தான் தெரியும். அவனுடைய ஒரு பிரயாசை கூட சீதையை ஒரு துளி அசைக்கவில்லை. சீதை ஒரு நூல் அளவு கூட மனம் மாறவில்லை.
அவள் கானகத்திலே அனுபவித்த துன்பங்களை விட மிக அதிகமான துன்பத்தை அசோகவனத்திலே அனுபவித்தாள். அப்படிப்பட்ட சீதையை அனுமன் தேடி வந்து சிம்சுபா விருட்சம் என்கின்ற மரத்தின் மீது இருந்து கொண்டு கீழே பார்க்கும் பொழுது அவளுடைய நைந்த நிலை, அழுதழுது சிவந்த அவளுடைய கண்கள், வீங்கி போன முகம், பசலை பூத்த அவளுடைய மேனி, அழுக்கேறி போன அவளுடைய உடை, தலைவிரி கோலமாக அவள் அமர்ந்திருக்கின்ற நிலை, இவைகளையெல்லாம் பார்த்து நிச்சயமாக இதுவரையிலும் நாம் பார்த்த யாரையும் போல இவள் இல்லை, துன்பத்தின் உச்சியிலே இருக்கிறாள், அநேகமாக இவளே சீதையாக இருக்க வேண்டும் என்று அனுமன் சிந்திக்க, அதற்கு தோதாக அங்கு நடக்கின்ற காட்சிகள் எல்லாம் அவளை சீதை என்று உறுதிப்படுத்த, அந்த இடத்துல ராமநாமத்தை சொல்லிக் கொண்டு அனுமன் அவள் முன்னாலே பிரசன்னமாகி, தான் ராமதூதன், உங்களை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமன் கொடுத்த கணையாழியை எடுத்து கொடுக்க, அந்த கணையாழியின் மீது சீதையினுடைய கண்ணீர் துளிகள் படுகின்றன. பதிலுக்கு அவளும் தன்வசம் இருக்கக்கூடிய, அதாவது தன்னுடைய தாய் தனக்கு கொடுத்த ஒரு பரிசு பொருளை அவள் இந்த இடத்துல அனுமனிடம் கொடுத்து, இதை நீ பதிலுக்கு அவரிடம் சென்று தருவாயாக அப்படின்னு சொல்லி, இந்த பரிவர்த்தனை இருக்கு இல்லையா, இந்த பரிவர்த்தனை இதற்கு பிறகு ராமாயண கதை எல்லாருக்கும் தெரியும். ஒரு இது எப்படி எல்லாம் அதுக்கு பிறகு என்னென்ன நடந்தது அப்படின்னு தெரியும். ஆனால் ஒரு பெண்ணாக சீதை சந்தித்த சோதனை, அந்த சோதனையின் பொழுதும் அவள் எவ்வளவு வேதனைப்பட்ட பொழுதும் அவள் வந்து ஒரு துளி கூட மனம் மாறாமல் இருந்தது. இதெல்லாம் வந்து உருக்கமாக சீதையினுடைய வாழ்க்கையில். ஆனால் இறுதியில் அவ்வளவு இருந்தும் அவள் பொறுமை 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 என்று, ஏன்னா பூமாதேவி பொறுமை மிகுந்தவள், அவளுடைய புத்திரி அவள், பூமாதேவியினுடைய அம்சமாகத்தான் அவள் வந்து பிறந்து வந்திருக்கிறாள். ஆக அப்படிப்பட்டவள் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். குறிப்பாக பெண் மக்கள், அவர்கள் வந்து இவ்வளவு தூரத்திற்கக்கூடியவளே அவ்வளவு பொறுமையாக இருந்திருக்கிறாள், நாம்லாம் நம்முடைய வாழ்க்கையில பொறுமையை இழந்து விட்டால் என்னாவது அப்படின்னு சொல்லி ஒரு பாடத்தை சீதையிடமிருந்து நாம் கற்கிறோம். ஆக நளனிடமிருந்து ஒரு பாடம், தமயந்தியிடமிருந்து ஒரு பாடம், தர்மபுத்திரரிடமிருந்து ஒரு பாடம், கிருஷ்ணரிடமிருந்து பல பாடங்கள், சீதையிடமிருந்து பல பாடங்கள். ஆக இவர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்கள் நமக்குள்ளே ஏற்படுத்துகிற தாக்கங்கள், அந்த தாக்கங்களால் உண்டாகும் சிந்தனைகள், நமக்குள்ளே ஏற்படுகின்ற மாச்சரியங்கள், இவைகளெல்லாம் மிக பெரிது அப்படின்னு பெரியவர் வந்து ரொம்ப அழகாக இந்த நான்கு பேரை சொல்லி, இந்த நான்கு பேருடைய சம்பவங்களையும் நிறைய அவர் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய தொடர்ச்சியாக அவர் ரொம்ப வியந்து, அதாவது புராண புருஷர்களை பற்றி மட்டும் பெரியவர் சிந்திக்கவில்லை, வரலாற்றிலே வாழ்ந்தவர்கள், குறிப்பாக சோழ ராஜ்யத்தை தஞ்சையை கட்டி ஆண்ட ராஜராஜ சோழன் பெரியவருக்கு மிக பிடித்த ஒரு பாத்திரம். ராஜராஜ சோழனை அவர் பெரிதாக வியக்கிறார். சிவபாத சேகரன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பெயர். அந்த பெயரிலே தான் அவர் சிந்திக்கிறார்.
நாளை முதல் நாம் ராஜராஜ சோழன் அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய வாழ்க்கையை பெரியவர் எப்படி பார்த்து அவன் மூலமாக நமக்கு எந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லப் போகிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.